ஓ, யாரு யாது? ஓனர் சார், இது நேரம் கெட்ட நேரத்துல.
கோபி தம்பி, எதுக்கு வெறி நாய் மாதிரி குலைக்கிறீங்க? அன்பா பேசலாம் இல்ல? அன்பு ஒருத்தனுக்கு வந்துங்க கோபி தம்பி.
அன்பு பத்தி பேசுற மூட்ல எல்லாம் இப்ப இல்ல சார் நானு.
ஓஹோ, சரி சரி சரிங்க கோபி தம்பி, புரிஞ்சிருச்சுங்க.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, போயிட்டு வாங்க சார்.
ஆமா ஆமா தம்பி தம்பி, ஒருத்தனுக்கு இடம் பொருள் ஏவல் அவசியம்.
சூப்பர் சார், புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஆமா ஆமா புரிஞ்சுக்கிட்டேன்.
அது போதும் சார்.
ஆமாங்க. ஆனா கோபி தம்பி, அந்த இடம் பொருள் ஏவல் என் சொந்தக்காரனுங்களுக்கு இல்லைங்க.
அதுக்கு
வந்து உட்காந்துட்டானுங்க வீட்டுல. வீட்டுல சுத்தமா இடம் இல்லைங்க.
என்ன பண்ண சொல்றீங்க இப்போ?
அவனுங்களை கூட சமாளிச்சிருவனுங்க. ஆனா இந்த பொண்ணு குடிசுகளை தான் நம்மளுக்கு சமாளிக்க முடியல.
என்ன பண்ண சொல்றீங்க சார் இப்போ?
அதனால இந்த ஒரு நைட்டு மட்டும் நீ
ஐயோ வாங்க சார், இங்க யாருங்க வேணா ஐயனை பிடிக்கல.
போங்கடா போங்கடா, போங்க போங்க போங்க. சரி வரேங்க கோபி தம்பி.
ஓனர் சார், ஓனர் சார், எங்க யாரோ போனா இந்த ஆளு தொந்தரவு கொடுக்குறதுலே.
ஆமா, எனக்கு ஆய் வருது.
ஓனர் சார்,
ஆனா யாரும் அந்த பொண்ணை பாக்கலையே. இங்க சில மாதிரி தக தக தகன்னு மின்னுதுண்ணா. இவனுக்கு இப்படி ஒரு கொண்டாடியா?
ஏ, இவன் ஒருத்தன், இவன் சொல்றத போய் நீ கேட்டுட்டு இருக்க. நம்ம ஓனர் கூட தான் நெற்றிக்கண் ரஜினி மாதிரி இருக்கானா? ஆனா அந்த காஞ்ச கருவாடு மாதிரி இல்ல. எல்லா இவனுக்கும் கல்யாணம் ஆச்சு. சிகரெட் இருக்கு, ஃபுல் டென்ஷனா இருக்கு. நான் சிகரெட் அடிச்சுட்டு வரேன்.
பொண்ணு பொண்ணு பொண்ணு.
Hi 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 hi. ஐயோ ஓனர்,
என்கிட்ட சொல்லுங்கடா ஹாய். ஒரு பொம்பளை பிள்ளைய விட மாட்டேங்கிறானுங்களே. அப்பா வந்துட்டாரு.
ஏ குளிச்சு வந்துட்டியா?
ஒழுங்கா விட்டா காலி பண்ற.
பாப்பா ஓனர், அப்ப நீங்க தானா?
ஐயோ இல்லைங்க கோபி தம்பி, நீங்க நினைக்கிற மாதிரி இல்லைங்க.
பேசாதீங்க, மூஞ்சிலே முழுத்துறாங்க.
அட பாவி, நல்ல கௌரவமா வாழ்ந்து ஆடுறான் நானு. என்னவோ இப்படி ஒரு பரிவாரத்துக்கு ஆளாக்கிட்டீங்களோ. டேய், உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது.
புக்க கொடுப்பா படிக்கணும்.
சின்ன மணி புரிஞ்சுக்கடா, ரயில்வே ஸ்டேஷன் போய் டிக்கெட் எல்லாம் புக் பண்ணோட ஹிந்தி தெரியாம ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இது என்ன சொல்லி கொடு.
ஹாத் மே குச் நஹி ஹை,
அப்படின்னா என்ன?
கையில எதுவும் இல்லையாமா.
இந்தியால இருக்கிற எவன் கையிலும் எதுவும் இல்லையாமா. இந்த நீ யாரு படி கூப்பிடு, தமிழ்நாட்டுலதான் இருக்கிற. போ, நீயும் போ, படி போ போ. சிரிக்காம.
டைரக்டர் தம்பி,
ஹலோ,
என்னமோ பவுசா போறீங்க பவுசா வர்றீங்க, வாடகை கொடுக்குற வழியும் காணா. எது கேட்டாலும் நல்லா திவ்யமா சிரிச்சுக்கிறீங்க. எங்க போயிட்டு இருக்கிறீங்க?
ஒரு பெரிய ப்ரொடியூசர் சிக்கிற மாதிரி இருக்காரு. அதான் ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் எடுத்து போயிட்டு.
அப்படியா? எனக்கு பொழுது போல பாருங்க. என்ன கதை கேப்போம் சொல்லுங்க.
ஓபன் பண்ணா ஒரு கில்லர் ஒரு பணத்தோட உட்காந்துருக்கான்.
இல்ல கொலகாரன். ஓஹோ,
அப்போ ஒரு ஸ்ட்ரேஞ்சர் உள்ள நுழையிறான்.
கேங்கர்னா?
யாருன்னே தெரியாத அர்த்தம்.
ஓஹோ.
அப்ப இந்த கில்லர் அந்த ஸ்ட்ரேஞ்சரை பார்த்து சொல்றான், யாருன்னே தெரியாம உள்ள நுழைஞ்சிட்ட, உன்னை உயிரோட விட்டா எனக்கு தான் ஆபத்து.
ஓ, ஐயோ
அதனால உன் ரைட்டு கையை எடுத்து லெப்ட் காலில் கொடுக்க போறேன், உன் லெப்ட் காலை எடுத்து ரைட்டு கையில கொடுக்க போறேன்னு அவன் சொல்றான்.
கரெக்ட் தம்பி. ஆல்ரெடி இந்த ரைட்டு கையை லெஃப்ட் காலில் கொடுத்துட்டாரு, அப்புறம் எப்படி திரும்பி எந்த கையில கொடுப்பாரு?
ஓ, logical loop logic loop logic loop logic loop.
Correct தம்பி, தமிழ் சினிமா ஆல்ரெடி குத்துயிரும் கொலையுருமா இருக்குது. அது எதுக்கு திரும்ப சதைச்சுக்கிட்டு விட்டுருங்க. வேற ஏதாவது காதல் கதையா சொல்லாமே.
என்கிட்ட ஒரு அழகான காதல் கதை இருக்கு.
அதுவும் வச்சிருக்கிறீங்க. கேப்பமே சொல்லுங்க.
ஒரு ஊர்ல உங்களை மாதிரியே ஒரு House Owner,
என்னை மாதிரியே
உங்களை மாதிரியே நல்லவர்,
லட்சுமி, அந்த பாதி ஆப்பிள வெட்டி ஜூஸ் போடமா.
உங்களை மாதிரியே அவர் அழகானவர்,
என்ன மாதிரியே அந்த மீதி பாத்தையும் போட்டு ஜூஸ் அடிச்சிரு.
உங்களை மாதிரியே இறக்க கோணம் குடையவர், ரொம்ப ரொம்ப நல்லவர்.
அவ்வளவுதான், ஒரு பழம் தான் இருக்கு. சொல்லுங்க.
அவருக்கு உங்களை மாதிரியே ஒரு அழகான பொண்ணு இருக்கு. அவர் வீட்டுல என்னை மாதிரியே ஒரு டைரக்டர் சான்ஸ் தேடுற பையன் இருக்கான்.
ஓஹோ.
அவங்க ரெண்டு பேர்த்துக்கு நடுவுல காதல் மலருது.
ஏம்மா அந்த ஜூஸ் நிப்பாட்டு அப்படியே தம்பி கதையை சொல்லி முடிக்கிட்டோம், பிறகு போட்டுக்கலாம். சொல்லுங்க தம்பி.
அந்த பொண்ணோட அப்பாக்கு தெரிய வருது, House Owner.
எப்படி சம்மதிப்பா?
அதுதான் இல்ல, அடுத்த நாளே அவங்க அப்பா வீட்டுக்கு போய் அவங்க அப்பனை பார்த்து, உன் பொண்ணு எனக்கு கடித்தருவியாடா லா கடித்தருவீங்களான்னு கேட்டான்.
முடியாதுன்னு இருப்பானே.
அதான் இல்ல, இந்த விஷயம் கேள்விப்பட்டு துக்கம் தாங்க முடியாம அவர் தொண்டை எடுத்து அடுத்த நாள் செத்து போயிட்டார். அப்புறம் நானும் அந்த பொண்ணும், அந்த கதாபாத்திரத்துல வர அந்த பொண்ணும் பையனும் ஜோடியா போய் அவரோட சமாதியில அவர் கொடுத்த வெத்தலைவாக்கு படத்தை வச்சுட்டு அப்படியே லாங் ஷாட் நடந்து போறாங்க.
நீயும் அந்த பொண்ணுமா?
சுபம்னு ஓட்டுறோம்.
உன்னை இதுக்கு முன்னாடி யாராவது செருப்புல ஓட்டிருக்காங்களா டைரக்டர் தம்பி?
நெவர்.
நான் போடுறேன்டா. ஏன்டா வாடகையும் தர்றது இல்ல.
எங்க கிளம்பிட்ட?
என் அப்பா வீட்டுக்கு.
உங்க மாமா வீட்டுக்கு தானே? இரு, ட்ரெஸ் எடுத்து வந்து ரெண்டு பேரும் சேர்ந்தே போலாம்.
நான் மட்டும்தான் போறேன். என் கூட வாழணும்னு இஷ்டம் இருந்தா வீட்டை காலி பண்ணிட்டு நீங்களும் கிளம்பி வாங்க.
உனக்கு பிடிக்கும் அல்வால வாங்கிட்டு வந்தேனே.
அதை போய் உங்க ஹவுஸ் ஓனர்க்கே கொடுங்க.
நானா காலி பண்ண மாட்டேங்கிறேன், அந்த ஆள் தான் அதை இதையும் சொல்லி ஏமாத்திட்டே இருக்கிறானே.
இனிமேல் உங்க வாழ்க்கை ஓஹோன்னு இருக்க போகுது.
ஓஹோன்னு ஆயிருச்சியா?
கோபி தம்பி, இந்த டைரக்டர் பரதேசி போனா பாத்தீங்களா?
சார், அந்த பரதேசிகிட்ட என்னோட அட்வான்ஸ் எப்ப தருவீங்க?
கோபி தம்பி, உங்களுக்கு எப்பவுமே தமாஸ் தான்.
தமாஷா? போனா சார், டென்ஷன் ஆயிரம் சொல்லிட்டேன். ஒழுக்கமே என்னால திருப்பி கொடுத்துருங்க.
கோபி தம்பி, நான் எப்பவுமே இப்படிதான் சிரிச்சிட்டே இருப்பேன். ஆனா சடார்னு டென்ஷன் ஆனேன்னு வைங்க, போலேர்னு பகிட்ட கழட்டி பல்லெல்லாம் கையில கொடுத்துருவேன். இந்த மாதிரி எல்லாம் விளையாடாதீங்க. நல்ல உள்ளையா வீட்டுல இருந்துக்கணும். நான் நிரப்பு தருவேன். சரி, நல்ல உள்ள வா. நல்ல வேணாப்பா.
ஓனர், ஒரு 100 ரூபா இருந்தா கொடுங்க, முடிவெட்ட போகணும்.
ராஜ் தம்பி, 100 ரூபாயா?
ஆ
ஏன் ராஜ் தம்பி, அப்பப்ப சம்பாரிச்சீங்கன்னா எனக்கு இந்த முடி வெட்டுற காசாவது மிச்சமாகும் இல்ல?
கொடுங்க கொடுங்க.
100 ரூபாயா?
சேர்ந்தா அப்படியே இருக்கட்டுமே.
அதுல ஒரு 160 70 ரூபா பக்கம் இருந்து போட்டுமே.
இருக்கட்டும், செலவு இருக்குல்ல.
சரி, நல்லது. வர்றவன்லாம் கோபி மாதிரியே இருப்பான். இப்படியும் சில நாய் வந்து மாட்டிருது. சரி, சமாளிப்போம்.
ஏண்டா சொன்னதான் ஞாபகம் இருக்குதுல? கண்டதை உனக்கு எடுத்து வச்சிடாத, நம்மளுக்கு அட்வான்ஸ் தான் முக்கியம்.
இல்ல நான் பாத்துக்கிறேன்டா. நான் உப்ப நீ எனக்கு சொல்லிட்டு இருக்காத. அவன் இந்த வீடு தானே. அப்புறம் சாயந்தரம் 500 ரூபா.
யோ, பெத்த அப்பா மாதிரி பேசு, புரோக்கர் மாதிரி பேசாத.
நான் பாத்துக்கிறேன். அப்பாவோட பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் பாரு.
ஓவரா பேச வேண்டியது அடி வாங்கிடாத. நீ அடி வாங்குற பத்தி எல்லாம் கவலை இல்ல, அவ வந்துட்டு 10 பைசா வாங்க முடியாது. அதுக்கப்புறம் அதான் சொல்லிட்டேன்.
அப்பா பாத்துக்கிறேன்.
யா யா
யாரப்பா இருக்காங்க? பழசெல்லாம் ஒண்ணும் இல்லையப்பா. டேய், நாசமா போன வெள்ளச்சாமி, எங்கடா போன நீ? கோப்தம்பி, எங்க குடிச்சீங்க?
ஓனர் சார், இது எங்க அப்பா.
உங்க ஒப்பனா வசதியா போட்டு
ஓனர் சார், ஓனர் சார், என்னாச்சு?
என்கிட்ட 50,000 ரூபாய் கடன் வாங்கிட்டு ஓடி போயிட்டானுங்கன்னா.
உங்க டைமா?
ஆமாங்க கோபி தம்பி.
நீங்க ஒரே நிமிஷம் இல்லைங்க, இந்த ஆளை நானே வந்துக்கிறேன். ஏயா, ஊரெல்லாம் கடன் வாங்கி கடன் வாங்கி வச்சு கடன் வாங்கி வச்சு இதுல அந்த 500 ரூபா வேற. ஓனர் சார், நீங்க செருப்பு இருந்தா கொடுங்க சார். செருப்புல அடிச்சாதான் எனக்கு சந்தோஷமா இருக்கும்.
ஐயோ ஐயோ, புது செருப்பா இருக்கீங்களா கோபி தம்பி? இருங்க ஒரு நிமிஷம். சின்னமணி, செருப்பு ஒண்ணு எடுத்துட்டு வாடா கண்ணு.
சத்தம் போனையே செருப்புல அடிக்கிறேடா. டேய் இருடா டேய்.
உன்னை செருப்புல அடிச்ச செருப்பு.
கட் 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 கட். சோறு தின்னியா?
இல்லையே.
போ, தின்னு போ. வர வர பசங்களுக்கு அப்பனா செருப்பு கழட்டி அடிக்கிறது ஒரு பேஷன் ஆகி போச்சே.